Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. 6 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோட்டில் பொன்னாபுரம்ங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 6 ஏக்கராவும் தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வார கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃப்ரீ சர்வீஸு, 2 கிணறு இருக்குதுங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க, கிரவுண்ட் வாட்டருங்க. பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இந்த லேண்டுக்கு கரெக்டாக 2 கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான பூமிங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ஸ்கொயராக இருக்குங்க. மரம் பாருங்க அப்படியே வீடியோவில் சூப்பர் மரம்ங்குது. எல்லாமே பாலை வந்து வருங்குது, காய் வந்துருக்குதுங்க. ஒரு சில மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்துருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறுங்க, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. சின்ன மரம்ங்க. இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஈல்டு வருதுங்க. அதிகமாக வருமானம் வரக்கூடிய தோப்புங்க. மரம் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 4 வருஷம் இருக்குங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெரைட்டியாக வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. டாட்டா வலை போட்டு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடும் இருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரிக்கு இருக்குங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா விவசாய பூமி, தென்னந்தோப்புங்க, வீடுகள் எல்லாமே இருக்குங்க. ஒரு நல்ல ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதுமோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 51 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 6 ஏக்கராக இருக்குதுங்க. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க, பக்காவாக இருக்குங்க. பாருங்க, கிணறு, இபி சர்வீஸுங்க. கிணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.